சென்னை மாநகராட்சி எல்லைக்குள் உள்ள செல்ல பிராணிகளின் உரிமையாளர்கள் செல்ல பிராணிகள் வளர்ப்பதற்கான உரிமம் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் செல்ல பிராணிகள் வளர்ப்பினை முறைப்படுத்த கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் முதல் பெருநகர சென்னை மாநகராட்சி இணையதளம் வாயிலாக செல்ல பிராணி உரிமம் பெறும் முறை நடைமுறையில் உள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் செல்ல பிராணிகள் வளர்ப்பவர்கள் உரிமம் பெறாவிட்டால் ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது.
உள்
செல்ல பிராணியின் உரிமையாளர்கள் எளிதில் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் இன்று நவம்பர் பதினாறு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி செல்ல பிராணிகளுக்கு வெறி நாய்க்கடி நோய் தடுப்பூசி மற்றும் மைக்ரோசிப் செலுத்துவதற்கான சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது.
செல்ல இல் களில் மீ
மீனம்பாக்கம், திருவிக்கா நகர், புளியந்தோப்பு, லாய்ட்ஸ் காலனி, நுங்கம்பாக்கம், கண்ணம்மாப்பேட்டை, சோழிங்கநல்லூர், சென்னை மாநகராட்சி செல்ல பிராணிகள் சிகிச்சை மையம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறுகிறது.
நுங்
காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சிறப்பு முகாம்களில் நடைபெற்றது. இதில் உரிமையாளர்கள் தங்களது செல்ல பிராணிகளை அழைத்து வந்து தடுப்பூசி மற்றும் மைக்ரோசிப்களை பொருத்தி வருகின்றனர். சென்னை மாநகராட்சியின் உரிமம் பெறுவது கட்டாயம் என்பதால் இந்த சிறப்பு முகாம்களையும் ஆறு செல்ல பிராணிகள் சிகிச்சை மையங்களையும் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டு தங்கள் செல்ல பிராணிகளுக்கு உரிமம் பெற்று அபராதம் செலுத்துவதை தவிர்த்திடுமாறு சென்னை மாநகராட்சி கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
சென்.